எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 17ஆம் தேதிக்கான current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவில் எத்தனை கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக நிதி ஆயோக் கூறியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 24.8 கோடி. ஸோ கடந்த 9 வருடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து 24.8 கோடி பேர் வறுமையிலேருந்து மீண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதி ஆயோக் தெரிவிச்சிருக்கு. கவனிங்க, நிதி ஆயோக். நிதி ஆயோக்கில் நிதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா National Institution for Transforming India. இந்த நிதி ஆயோக் கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனவரி 1 தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய தலைவராக இருப்பவர் யாருன்னா நரேந்திர மோடி அவர்கள். நம்ம இந்தியாவுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் தான் நிதி ஆயோக்கோட தலைவர். இப்போ இந்த நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா கல்வி, சுகாதாரம், வாழ்க்கை தரம் இது போன்ற விஷயங்களை அடிப்படையாக கொண்டு வறுமையிலேருந்து மீண்டவங்களை கணக்கிட்டிருக்கு. ஸோ இந்த கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா 2013 to 14லேருந்து 2022 to 23ஆம் ஆண்டு வரைக்கும், அதாவது கடந்த 9 ஆண்டுகளில் நம்ம இந்தியாவில் 24.8 கோடி பேர் வந்து வறுமையிலேருந்து மீட்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுவே அதிகமான நபர் வந்து எந்த மாநிலங்கள்லேருந்து வறுமையிலேருந்து மீண்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது உத்தரப்பிரதேச மாநிலம், பீகார், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமான நபர்கள் வந்து வறுமையிலேருந்து மீண்டிருக்காங்க. கடந்த 2013 to 14ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா 29.17% பேர் வந்து வறுமையில் இருந்திருக்காங்க. 2022 to 23ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சதவீதமானது 13.28% குறைஞ்சிருக்கு. இரண்டாவது கேள்வி, எந்த ஆண்டுக்குள் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்பை 50% அளவுக்கு குறைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 2030. ஸோ வர 2030ஆம் ஆண்டுக்குள்ளே நம்ம நாட்டில் சாலை விபத்தினால் ஏற்படக்கூடிய உயிரிழப்பை 50% குறைக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. கவனிங்க, மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருப்பவர் யாருன்னா நிதின் கட்கரி. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 2030ஆம் ஆண்டுக்குள்ளே சாலை விபத்தினால் ஏற்படக்கூடிய உயிரிழப்பை 50% குறைக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம நாட்டில் சராசரியாக ஒவ்வொரு மணி நேரத்துலையும் 53 சாலை விபத்துகள் ஏற்படுது அப்படின்னும் இந்த சாலை விபத்தில் 19 பேர் உயிரிழக்கிறாங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்காரு. அடுத்து நம்ம நாட்டில் சாலை விபத்தினால் உயிரிழப்பவங்களில் 60% பேர் வந்து 18 to 35 வயதுக்கு உட்பட்டவங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மூன்றாவது கேள்வி, நேரடி கைபேசி ஒளிபரப்பு தொழில்நுட்பத்தை எந்த ஐஐடி உருவாக்கியுள்ளது? கான்பூர் ஐஐடி. ஸோ நேரடி கைபேசி ஒளிபரப்பு தொழில்நுட்பம் இதை வந்து ஷார்ட்டாக D2M technology அப்படின்னு சொல்கிறாங்க. D2M அப்படின்னா டைரக்ட் டு மொபைல், இதை தான் ஷார்ட்டாக D2M அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த D2M டெக்னாலஜியை வந்து கான்பூர் ஐஐடி தான் உருவாக்கியிருக்கு.
கவனிங்க, D2M தொழில்நுட்பம். D2M அப்படின்னா டைரக்ட் டு மொபைல், அதாவது நேரடி கைபேசி ஒளிபரப்பு தொழில்நுட்பம். இந்த D2M டெக்னாலஜியை வந்து சாங்கியா லேப்ஸ் மற்றும் IIT Kanpur தான் உள்நாட்டிலே உருவாக்கியிருக்கு. இந்த D2M தொழில்நுட்பம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது சிம் கார்டோ அல்லது இணைய வசதியோ இல்லாமல் வீடியோக்களை பார்க்கும் வகையில் தான் இந்த D2M தொழில்நுட்பமானது உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த D2M தொழில்நுட்பம் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட 19 நகரங்களில் விரைவில் சோதனை செய்யப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, PM Janman திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 2023ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி. ஸோ கடந்த ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி தான் பழங்குடியினருக்கான PM Janman திட்டமானது தொடங்கப்பட்டது. PM Janman திட்டம், அதாவது பிரதான் மந்திரி ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா அபியான் திட்டம். இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா கடந்த ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி. இந்த திட்டத்தை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ நவம்பர் 15ஆம் தேதி நம்ம இந்தியாவில் பழங்குடியினர் கௌரவ தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த PM Janman திட்டம் யாருக்கானது அப்படின்னா பழங்குடியினருக்கான திட்டம். ஸோ அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா PVTG பழங்குடியினர் சமூகத்தினருக்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. PVTG அப்படின்னா பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ், அதாவது குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியினர் சமூகம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 75 PVTG communities வந்து இருக்காங்க. ஸோ இந்த 75 PVTG கம்யூனிட்டிஸ்க்கு வந்து 11 பேசிக்கான வசதிகள், அதாவது பார்த்திங்கன்னா கல்வி வழங்குறது, குடிநீர் வசதி, வீட்டு வசதி அப்படின்னு சொல்லிட்டு 11 பேசிக் அடிப்படை வசதிகள் அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரதான் மந்திரி ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா அபியான் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் 24,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் 1 லட்சம் பயனாளிகளுக்கு வீட்டு வசதி வழங்குறதுக்காக முதல் தவணையாக ரூபாய் 540 கோடியை பிரதமர் மோடி அவர்கள் விடுவித்திருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பழங்குடியினருக்காக நம்ம நாடு முழுக்க 500க்கும் மேற்பட்ட ஏகலைவா மாதிரி பள்ளிகள் அமைக்கிறதுக்கான பணிகளானது நடைபெற்று வருது. நம்ம நாட்டுடைய குடியரசுத் தலைவராக பதவி வகிக்கக்கூடிய முதல் பழங்குடியின பெண்மணியான திரௌபதி முர்மு அவர்கள். ஐந்தாவது கேள்வி, Pranab my father a daughter remembers என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer option B, Sharmistha Mukherjee. So நம்ம இந்தியாவுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் வந்து பிரணாப் முகர்ஜி. ஸோ இவருடைய மகளான சர்மிஷ்டா முகர்ஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ Pranab my father a daughter remembers அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காங்க. Pranab my father a daughter remembers அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை பார்த்தீங்கன்னா சர்மிஷ்டா முகர்ஜி எழுதியிருக்காங்க. ஸோ பிரணாப் முகர்ஜி பற்றி நமக்கு தெரியும். பிரணாப் முகர்ஜி அவர்கள் வந்து நம்ம இந்தியாவுடைய 13வது குடியரசுத் தலைவர். ஸோ இவருடைய நாள் குறிப்புகளில் இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை பற்றிய குறிப்புகளின் தொகுப்பாக தான் இந்த புத்தகமானது எழுதப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தை வந்து பிரணாப் முகர்ஜியுடைய மகளான சர்மிஷ்டா முகர்ஜி அவர்கள் எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான புத்தகம் வை பாரத் மேட்டர்ஸ். ஸோ மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தான் இந்த வை பாரத் மேட்டர்ஸ் அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை எழுதியிருக்காரு.
ஆறாவது கேள்வி, 2022ஆம் ஆண்டுக்கான ஸ்டார்ட் அப் தரவரிசையில் மிகச்சிறந்த மாநிலங்கள் பட்டியலில் இடம்பெற்ற மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். தமிழ்நாடு, ஹிமாச்சல் பிரதேச மாநிலம், குஜராத், கேரளா, கர்நாடகா இந்த 5 மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டுக்கான ஸ்டார்ட் அப் தரவரிசையில் மிகச்சிறந்த மாநிலங்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. ஸ்டார்ட் அப் ரேங்கிங் 2022 இப்போ சமீபத்தில் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சரான பியூஷ் கோயல் அவர்கள் பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டுக்கான ஸ்டார்ட் அப் தரவரிசையை வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த ஸ்டார்ட் அப் தரவரிசை அப்படிங்கிறது மொத்தமாக 25 காரணிகள், அதாவது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை நிறுவுவதற்கான உகந்த சூழலை ஏற்படுத்தி தருவதற்கான திட்டங்களை செயல்படுத்துறது, அந்த நிறுவனங்களுக்கு ஆதரவு வழங்குறது, இது போன்ற 25 காரணிகளை அடிப்படையாக கொண்டு மத்திய தொழில் நிறுவனங்கள் மற்றும் உள்நாட்டு வர்த்தக ஊக்குவிப்புக்கான துறை தான் இந்த தரவரிசையை வெளியிட்டிருக்கு. ஸோ மொத்தமாக 25 காரணிகளை அடிப்படையாக கொண்ட இந்த தரவரிசையில் பார்த்தீங்கன்னா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் வந்து 5 பிரிவுகளின் கீழ் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ மிகச்சிறந்த மாநிலங்கள், சிறந்த மாநிலங்கள், முதன்மையான மாநிலங்கள், ஆர்வம் காட்டும் மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 5 பிரிவுகளின் கீழ் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. அதில் நம்ம தமிழ்நாடு வந்து மிகச்சிறந்த மாநிலங்கள் பட்டியலின் கீழ் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ மிகச்சிறந்த மாநிலங்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 மாநிலங்கள் இடம்பெற்றிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா குஜராத் மாநிலம், கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஹிமாச்சல் பிரதேசம். இந்த 5 மாநிலங்கள் தான் ஸ்டார்ட் அப் தரவரிசையில் மிகச்சிறந்த மாநிலங்கள் பட்டியலில் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, சென்னை பன்னாட்டு புத்தக காட்சியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாவது பதிப்பு. இப்போது சென்னை நந்தம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை பன்னாட்டு புத்தக காட்சியோட இரண்டாவது பதிப்பானது தொடங்கப்பட்டிருக்கு. Chennai international book fair 2024. So இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சென்னை பன்னாட்டு புத்தக காட்சியோட இரண்டாவது பதிப்பானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்துப்போம் 47வது சென்னை புத்தக காட்சியானது சென்னையில் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் ஒன்று கிடையாது. இந்த 47வது சென்னை புத்தக காட்சி அப்படிங்கிறது பாப்பாசி சார்பில் நடத்தப்படுது. இந்த சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சி அப்படிங்கிறது வந்து தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடத்தப்படுது. கடந்த 1949ஆம் ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் சர்வதேச புத்தக காட்சியானது நடத்தப்பட்டு வருது. இதுதான் உலகின் பெரிய புத்தக காட்சியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி தமிழகத்திலையும் பன்னாட்டு புத்தக காட்சியை நடத்துறதுக்கு பள்ளி கல்வித்துறை முடிவு பண்ணாங்க. ஸோ அதன்படி இந்த வருஷம் வந்து இந்த சென்னை பன்னாட்டு புத்தக காட்சியோட இரண்டாவது பதிப்பானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சியை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. எட்டாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான ஃபிஃபா சிறந்த வீரர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A Lionel Messi. Argentina வீரர் லயோனல் மெஸ்ஸி அவர்களுக்கு தான் 2023ஆம் ஆண்டுக்கான ஃபிஃபா சிறந்த வீரர் விருது வழங்கப்பட்டிருக்கு.
FIFA awards 2023. FIFA அப்படின்னா சர்வதேச கால்பந்து சம்மேளனம். ஸோ 2023ஆம் ஆண்டுக்கான ஃபிஃபா விருதுகள் இப்போது சமீபத்தில் வழங்கப்பட்டிருக்கு. அதில் சிறந்த வீரருக்கான விருது வந்து லயோனல் மெஸ்ஸிக்கு வழங்கப்பட்டிருக்கு. லயோனல் மெஸ்ஸி வந்து அர்ஜென்டினா வீரர். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக இந்த ஃபிஃபா விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து சிறந்த வீராங்கனை விருது பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் வீராங்கனை ஐடனா பொன்மாட்டி என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, உலகின் வலிமையான கரன்சி பட்டியலில் இந்திய ரூபாய் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 15வது இடம். ஸோ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோர்ப்ஸ் இதழ் வந்து உலகின் வலிமையான கரன்சி பட்டியலை வெளியிட்டிருக்கு. இந்த பட்டியலை நம்ம இந்திய ரூபாய் 15வது இடத்தை பிடிச்சிருக்கு. கவனிங்க, இப்போது சமீபத்தில் உலகின் வலிமையான கரன்சி பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இது வரைக்கும் 180 நாடுகளுடைய கரன்சிக்கு ஐநா அங்கீகாரம் வழங்கியிருக்கு. ஸோ இந்த நிலையில் ஃபோர்ப்ஸ் இதழ் பார்த்தீங்கன்னா உலகின் வலிமையான கரன்சி பட்டியலை வெளியிட்டிருக்கு. இந்த பட்டியலில் நம்ம இந்திய ரூபாய் 15வது இடத்தை பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல வந்து குவைத் நாட்டின் தினார் இடம்பெற்றிருக்கு. ரெண்டாவது இடத்துல பஹ்ரைனின் தினார் இடம்பெற்றிருக்கு. மூன்றாவது இடத்துல ஓமன் நாட்டின் ரியால் இடம்பெற்றிருக்கு. நான்காவது இடத்துல ஜோர்டானின் தினாரும், ஐந்தாவது இடத்துல ஜிப்ரால்டருடைய பவுண்ட் இடம்பெற்றிருக்கு. இந்த கரன்சி பட்டியலில் 10வது இடத்துல வந்து அமெரிக்க டாலர் இடம்பெற்றிருக்கு. 10வது கேள்வி, எங்கு அமைந்துள்ள தேசிய சுங்கம் மறைமுக வரிகள் மற்றும் போதைப்பொருள் அகாடமியின் புதிய வளாகத்தை பிரதமர் திறந்து வைத்தார்? Answer option A, Andhra. So இப்போது சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேசிய சுங்கம் மறைமுக வரிகள் மற்றும் போதைப்பொருள் அகாடமியோட புதிய வளாகத்தை தொடங்கி வச்சிருக்காரு. ஆந்திர மாநிலம் ஸ்ரீ சத்யாசாய் மாவட்டத்தில் தேசிய சுங்கம் மறைமுக வரிகள் போதைப்பொருள் தடுப்பு அகாதமியானது அமைந்திருக்கு. ஸோ இந்த அகாதமியில் இப்போது புதிய வளாகத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் சென்னையில் நடைபெறக்கூடிய கேலோ இந்தியா இளைஞர்கள் விளையாட்டு போட்டிகளை வந்து பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வைக்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. Short news. So பன்னாட்டு மருத்துவ மாநாடு பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி 19லேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் முதன்முறையாக நம்ம சென்னையில் நடைபெற இருக்கு. அடுத்து இந்தியாவின் புதிய கல்விக் கொள்கையில் 9 செம்மொழிகளில் ஒன்றாக பாரசீக மொழியை சேர்க்கறதுக்கு இந்திய அரசு முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்த நோயாளிகளில் 40% பேர் வந்து அவங்களுக்கு அத்தகைய பாதிப்பு இருக்கிறது அறியாமலே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பொது சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. ரிவிஷன். முதல் கேள்வி, இந்தியாவில் எத்தனை கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக நிதி ஆயோக் கூறியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 24.8 கோடி பேர். இரண்டாவது கேள்வி, எந்த ஆண்டுக்குள் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்பை 50% அளவுக்கு குறைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 2030. மூன்றாவது கேள்வி, நேரடி கைபேசி ஒளிபரப்பு தொழில்நுட்பத்தை எந்த ஐஐடி உருவாக்கியுள்ளது? IIT Kanpur.
நான்காவது கேள்வி, PM Janman திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2023 நவம்பர் 15. ஐந்தாவது கேள்வி, Pranab my father a daughter remembers என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer option B Sharmistha Mukherjee. ஆறாவது கேள்வி, 2022ஆம் ஆண்டுக்கான ஸ்டார்ட் அப் தரவரிசையில் மிகச்சிறந்த மாநிலங்கள் பட்டியலில் இடம்பெற்ற மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். ஏழாவது கேள்வி, சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாவது பதிப்பு. எட்டாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான ஃபிஃபா சிறந்த வீரர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A Lionel Messi. ஒன்பதாவது கேள்வி, உலகின் வலிமையான கரன்சி பட்டியலில் இந்திய ரூபாய் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி 15வது இடம். பத்தாவது கேள்வி, எங்கு அமைந்துள்ள தேசிய சுரங்கம் மறைமுக வரிகள் மற்றும் போதைப்பொருள் அகாடமியின் புதிய வளாகத்தை பிரதமர் திறந்து வைத்தார்? Answer option A Andhra. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.